கட்டுக்கொடி இலையை வந்து நல்லா பாருங்கள். இந்த கட்டுக்கொடி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹீட்டையுமே வெளியேற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இலையை வந்து நல்லா கசக்கிட்டேன். இந்த எசன்ஸ் ஃபுல்லாக கீழே வந்து இறங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு ஜெல்லு போல் ஃபார்ம் ஆகுது பாருங்கள். நம்ம அந்த ஜெல்லை ஃபுல்லாக நம்ம வடிகட்டணும். வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். இப்போ இதில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ வடிகட்டுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கட்டுக்கொடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேக்காக மாறிடுச்சு. கரெக்டாக பத்து நிமிஷம் தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், அந்த கிளாஸ் எந்த ஷேப்பில் இருந்தது அதே ஷேப்பில் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிளாஸ் ஷேப்லேயே வந்துருச்சு. இந்த கட்டுக்கொடி சாப்பிட்டோம்னா நம்ம ஃபுல்லாக எல்லா ஐட்டமுமே குறைஞ்சிரும். எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம எந்த ஷேப் வைக்கிறோமோ அந்த ஷேப்பு வந்துருக்கு பாருங்கள். இது தெரியுதுங்களா? பாருங்கள், இதை சாப்பிட்லாம். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாருமே சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள். இது போல் உலகத்திலே ஒரு செடி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். நான் சாப்பிட்றேன் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உடம்பு ஹீட்டாக இருக்குது. கசக்காது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம இந்த நுங்கு சாப்பிடுவோம் இல்லைங்களா, சேம் அதே ஃபீல் தான் இருக்கும்.